குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவை பொறுத்தவரையில் கிழக்கு மாகாணத்தில் 3 அணிகளாக செயற்படுகின்றார்கள். ஒரு அணியினர் இனிய பாரதியின் விவகாரங்களை பார்ப்பதோடு, இன்னும் ஒரு அணியினர் பிள்ளையான் விவகாரங்களை பார்ப்பதோடு, இன்னும் ஒரு அணியினர் லஞ்ச ஊழல் மற்றும் காணி விவகாரங்களை பார்த்து வருவதாக கூறப்படுகிறது. 3 அணியினரும் பலத்த வேகத்தோடு மட்டக்களப்பு மாவட்டத்தில் தகவல்களை சேமிப்பதிலும் கைது நடவடிக்கைகளை மேற்கொள்வதிலும் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. அதற்கு மேலதிகமாக நாங்கள் இதே தளத்தில் குறிப்பிட்டிருந்தோம், குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய முக்கிய அதிகாரிகள் வெளிநாடு பயணம் என்று 2 மாதங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தோம். அவற்றின் ஒரு பாகமாகத்தான் இந்தோனேசியாவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கைது இடம்பெற்றிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றுக்கும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் அங்கிருக்கக்கூடிய காவல்துறையின் உதவியுடன் சிலரை கைது செய்ய முயற்சி செய்திருப்பதாக கூறப்படுகிறது. குற்றச் செயல்கள், இலங்கையில் இடம்பெறுகின்ற குற்றச் செயல்களுக்கு காரணமானவர்கள் என்று கடத்தல், கப்பம் பெறுதல் மற்றும் பல விடயங்களோடு தொடர்புபட்டவர்கள் என்றுதான் அந்த நடவடிக்கைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஒருவர் கட்டுநாயக்காவில் கைதாகி இருக்கின்றார், ஒருவர் மீது விசாரணை இடம்பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட இனிய பாரதி அவர்கள் பல விடயங்களை சாட்சியாக மாறி இப்போது வெளிப்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. தன்னுடைய பெயரை பயன்படுத்தி பலர் பல காரியங்களில் ஈடுபட்டார்கள் என்றுதான் அவர் இப்போது வாக்குமூலம் வழங்கி கொண்டிருக்கிறார். எனவே இன்னும் பல கைதுகள் வடக்கு கிழக்கில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக மட்டக்களப்பு அம்பாறை பகுதியில் இனிய பாரதியின் சகாக்களாக செயற்பட்டவர்கள் இப்போது இனிய பாரதியினுடைய ஒரு சகா என்று குறிப்பிடுவதை விட கருணா அலுவலகம் என்று களுவாஞ்சிக்குடி பகுதியிலே இயங்கிய ஒரு அலுவலகத்திலே அங்கே ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவர் ஒருவர் இப்போது பட்டிருப்பு தொகுதியில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபை ஒன்றில் தவிசாளராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர் பயன்படுத்திய ஸ்பிளண்டர் மோட்டார் சைக்கிள், அதி உயர் மோட்டார் சைக்கிள் ஒன்றை பயன்படுத்தி சில நாசகார வேலைகளில் ஈடுபட்டதாகவும் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அவர் இப்போது ஒரு மிக முக்கிய கட்சியினுடைய தவிசாளராக பட்டிருப்பு தொகுதியில் இருப்பதுடன் அவர் அன்று கருணாவோடு சேர்ந்து இயங்கியதோடு தேற்றாத்தீவு பகுதியிலே பொறியியலாளரின் படுகொலை தொடர்பிலும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கின்றது, அவருக்கு அது தொடர்பான மேலதிகமான விடயங்கள் தெரியும் என்கின்ற தகவலை அவருக்கு தொடர்பான குடும்ப உறுப்பினர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். குறித்த நபர் இப்போது தேசியம் பேசிக்கொண்டு பல அபிவிருத்திகளை செய்வதாக கூறப்படுகிறது. இவ்வாறு இப்போது எல்லோரும் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு கூடாரமாக ஒரு tamil தேசிய கட்சி என்று கூறுகின்ற தமிழரசு கட்சியை பயன்படுத்துகிறார்களா என்றும் மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள். எனவே இனிவரப்போகின்ற நாட்களில் பல கைதுகளை எதிர்பார்க்கலாம், பல விசாரணைகளை எதிர்பார்க்கலாம். கட்டுநாயக்க விமான நிலைய பகுதி மேலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதோடு பலருடைய பெயர்கள் புகைப்படங்களோடு அந்த அலுவலகங்களிலே தொங்கவிடப்பட்டிருக்கின்றது. யார் கைது செய்யப்பட போகிறார்கள், யார் யார் கைதுக்குள் வரப்போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.